கும்பகோணத்தில் பள்ளிக்கூட தீ விபத்தானாலும் சரி, கன்னியாகுமரியில் மீனவர்கள் சுடப்பட்ட விஷயமானாலும் சரி, காஞ்சிபுரத்தில் ரயில்வே விபத்தானாலும் சரி, திருப்பூர் வாரிலிங்க விஷயமானாலும் சரி, விவசாய பிரச்சனையா இருந்தாலும் சரி, தொழிலாளர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இலங்கை தமிழர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, பட்டாசு பிரச்சனையா இருந்தாலும் சரி, முதலாளர் வந்து நிற்பார். நாலு வருஷத்துக்கு முன்னாடி பட்டாசு பிரச்சனைக்காக இங்க வந்து குரல் கொடுத்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். இன்றைக்கு நான் போயிடலாம், ஒரே ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போயிடலாம். அதாவது இன்றைக்கு இந்த சிவகாசி பட்டாசு தொழிலாளர்கள் நிறைந்த ஏரியா. நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு லட்சம் குடும்பம் அதை நம்பி இருக்குது. எட்டு லட்சம் குடும்பம் அதை நம்பி நிற்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிறைய தடைகள் போட்டாங்க. சோடியம் நைட்ரேட் உபயோகப்படுத்தக்கூடாது, அதிக நேரம் பட்டாசு வெடிக்க கூடாது, அதே போல சரவெடி தயாரிக்க கூடாது அப்படின்னு நிறைய கண்டிஷன் போட்டாங்க. நீங்க தம்பி விஜய பிரபாகரனுக்கு முரசு சின்னத்துல வாக்குகளை போட்டீங்கன்னா இந்த தடைகள் நீக்கப்படும், நம்முடைய தொழிலாளர்களுடைய வாழ்க்கை மேம்படும். இது மட்டும் கிடையாது, எல்லா பிரச்சனைகளும் தீரும். உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால், நம்முடைய பகுதி பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் முரசுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை பதிவு பண்ணுங்க. வாக்காளர் பெருமக்களே, முரசு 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 முரசு. நூறு ஓட்டு, நூறு ஓட்டு பிரபாகரனுக்கு. பிரபாகரன் தம்பி பேரு பிரபாகரன். பிரபாகரன் ஆ சூப்பர் தம்பி, நன்றி நன்றி. தம்பி சண்முக பாண்டியன், யாருக்கு தம்பிக்கு பிறந்த நாளா? பிரபாகரன் பிறந்த நாள். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெலுங்கு தெரியும். இந்த தம்பி உங்க முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை பேசுவாரு, ஒரே ஒரு வார்த்தை.
வந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எங்க அண்ணன் விஜய பிரபாகர் வந்து உங்க வீட்டு பையனாக, உங்க வீட்டு அண்ணனாக, உங்க வீட்டு மகனாக பார்த்து அவருக்கு வாக்களிப்பீர். அப்பாவை எல்லாரும் வந்து பார்க்க முடியலன்னு ஏக்கத்துல இருக்கீங்களா? இருக்கீங்களா? யாரும் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. எங்க அப்பாவோட மறு உருவமா எங்க அண்ணன் உங்களுக்காக இங்க வந்து நிக்கிறாப்ல. நீங்க அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. எங்க அப்பா தமிழ்நாட்டு மக்களை எப்படி தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும்னு ஆசைப்பட்டாரோ, எங்க அண்ணன் அதே இந்த தொகுதி மக்களை செய்வாரு. சரிங்களா? எல்லாரும் மறந்துடாதீங்க. நானா நம்ம பட்டன் முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த பெருமாள் சாமி, அழகு முருகன், செல்வராஜ், காளீஸ்வரன் அனைவருக்கும் நன்றி. நூறு ஓட்டு வேலண்டா பிரபாகரன், விஜய பிரபாகரனுக்கு முரசுக்கு உங்களுடைய ஓட்டுகளை பதிவு பண்ணுங்க. நன்றி, நன்றி. போலாம். பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் முரசு சின்னத்தில் வாக்குகளை இந்த.